நடந்து ஒருங்கிணைத்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற மாற்று ஊடக மையத்தின் இயக்குனரும் அனைத்து கலைஞர்கள் வாழ்வாதார கூட்டமைப்பின் தலைவருமான மதிப்பிற்குரிய பேராசிரியர் முனைவர் இரா காளீஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடந்தேற உற்ற துணையாக களத்தில் நின்ற தோழர்கள் கவியரசன், அபாசர், பேராசிரியர் ராஜேஸ்வரி, அமர்நாத், நிதிஷ், சரத்ராஜன், யுவராஜன் மற்றும் பே. கந்தசாமி ஆகிய தோழர்களே, உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக, விருதுகள் வழங்கி சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கிற விஜிபி குழுமத்தின் தலைவர் ஐயன் வள்ளுவரின் வான் புகழை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்து வரும் பெருந்தகை திருமிகு விஜி சந்தோஷம் அவர்களே, இந்த பள்ளி வளாகத்தை இவ்விழா நடத்துவதற்கென்று தந்து ஆதரித்து உற்ற துணையாய் களத்தில் நிற்கும் வேலம்மாள் கல்வி குழுமத்தின் தாளாளர் அன்பு இளவல் திரு MVM Velmohan அவர்களே, நிர்வாக இயக்குனர் சிவானி வேல்மோகன் அவர்களே, துணை தாளாளர் ஸ்ரீராம் வேல்மோகன் அவர்களே, இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இளவல் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களை, அவருடன் வருகை தந்திருக்கிற சகோதரர் சேகர் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று விருது பெறும் கலைஞர்களை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற பேராசிரியர் அரங்க மல்லிகா அவர்களே, எழுத்தாளரும் பேராசிரியருமான அன்பு இளவல் சீமான் இளையராஜா அவர்களே, இந்த அமர்வில் பல்வேறு புத்தகங்களை எழுதி கொண்டு வந்திருக்கிற எழுத்தாளர்களே, கவிஞர்களே, விருது பெற்று அமர்ந்திருக்கிற கலைஞர்களே மற்றும் காலையிலிருந்து இங்கே உற்சாகத்தோடும் ஊக்கத்தோடும் அமர்ந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழகம் தழுவிய அளவில் இங்கே வந்து குவிந்திருக்கிற நாட்டுப்புற கலைஞர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தாளர்களின் பெயர்களை தனித்தனியே விழித்திட இயலவில்லை, தோழர்கள் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்கள் மாற்று ஊடக மையம் என்கிற அமைப்பை உருவாக்கி 13 ஆண்டுகளாக வெற்றிகரமாக தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் கலைஞர்களை திரட்டி அவர்களை வெளிச்சத்தில் அடையாளப்படுத்தி அங்கீகரிக்கிற ஒரு மகத்தான பெருவிழாவை நடத்தி வருவது பாராட்டுதலுக்குரியது. அவருடைய இந்த அளப்பரிய செயல்பாடுகளை நான் மனப்பூர்வமாக மகிழ்ந்து நெகிழ்ந்து பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவருக்கு உற்ற துணையாக களத்தில் நிற்கும் அத்தனை பேரையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். காலையில் 8 மணிக்கு பேரணி. அந்த பேரணியின் போதே நான் வந்து பங்கேற்று பேரணியை தொடங்கி வைக்க வேண்டும் என்பதுதான் பேராசிரியர் எனக்கு இட்டிருந்த அன்பு கட்டளை.
சில நேரங்களில் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் இப்படி 2 அல்லது 3 நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு விடுவதுண்டு. இன்று காலை கராத்தே போட்டியில் மாநில அளவில் பங்கேற்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் மற்றும் விருது பெறக்கூடிய மூத்த கலைஞர்கள் ஆகியோரை பாராட்டுகிற இன்னொரு நிகழ்ச்சியில் நான் இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் தா வேலு அவர்களோடு பங்கேற்க வேண்டியிருந்தது. காலையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், மாலையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று நம்முடைய தோழமை கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களோடு பங்கேற்கிற ஒரு வாய்ப்பு இன்றைக்கு கிட்டியிருக்கிறது. ஆகவே காலையில் நான் அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருந்ததால் பேரணியை தொடங்கி வைப்பதற்கு என்னால் வர இயலாமல் போய்விட்டது. அதற்காக நான் பெரிதும் வருந்துகிறேன். இந்த நேரத்தில் ஐயா விஜி சந்தோஷம் போன்றவர்கள் அமரக்கூடிய இந்த அமர்வில் அவரோடு பங்கேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏராளமானவர்களுக்கு விருதுகள் வழங்க வேண்டும் என்று பேராசிரியர் காத்திருக்கிறார். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தந்து இந்த கலைஞர்களுக்கெல்லாம் விருது வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வருவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு காத்திருக்கிற இந்த சூழலில் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. பேராசிரியர் அவர்களின் இந்த அளப்பரிய முயற்சி எப்படி பாராட்டினாலும் தகும். அவரை நான் உங்களின் சார்பில், விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மீண்டும் ஒரு முறை பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நாட்டுப்புற கலைஞர்கள் எப்படியோ அப்படி நாட்டுப்புற வாழ்வியலை மையமாக வைத்து, சடங்கு சம்பிரதாயங்களை மையமாக வைத்து, கருப்பொருளாக வைத்து கட்டுரைகள் எழுதுகிற எழுத்தாளர்கள், ஆய்வு கட்டுரைகள் எழுதுகிற எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், கவிதைகள் படைக்கிற புது கவிஞர்கள், புதினம் என்கிற நாவல்களை படைக்கிற படைப்பாளர்கள் என்று அவர்களையும் அடையாளம் கண்டு அவர்களையெல்லாம் மேடை ஏற்றி அவர்களது புத்தகங்களை இத்தகைய அமர்விலேயே வெளியிடுகிற ஒரு நிகழ்வையும் பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களின் தலைமையிலான இந்த மாற்று ஊடக மையம் ஒருங்கிணைத்திருப்பது என்பது பெரும் பாராட்டுதலுக்குரியது. அந்த எழுத்தாளர்கள் மிக மிக இளைஞர்களாக இருக்கிறார்கள், இளம் எழுத்தாளர்கள். பல நூல்கள் பெயர்கள் இங்கே சொல்ல நேரம் இல்லை. கவிதைகள், அவர்கள் எல்லோரும் புகழ்பெற்ற படைப்பாளர்களாக ஊடக வெளிச்சங்களில் நாள்தோறும் வரக்கூடியவர்கள் அல்ல. ஆனாலும் அவர்கள் மக்களோடு வாழக்கூடியவர்கள், மக்களை படிக்கக்கூடியவர்கள், மக்களை படைக்கக்கூடியவர்கள். எழுத்துக்களாக, புதினங்களாக, கவிதைகளாக படைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களை இன்றைக்கு மேடையில் ஏற்றி அவர்கள் எழுதிய நூல்களை எல்லாம் கிட்டத்தட்ட 10 நூல்களை வெளியிடக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சீமான் இளையராஜா அவர்கள் எழுதிய நம்முடைய நாட்டுப்புற வாழ்வியல் நாம் கையாளக்கூடிய பண்டிகைகள், சடங்குகள் ஆகியவை குறித்த ஒரு ஆய்வு நூல். அதே போல நல்லறிவழகன் திருமா நாடு என்கிற பெயரில் ஒரு கவிதை நூலை படைத்திருக்கிறார். திருமாவை நாடு, திருமா நாடு என்றால் தேசம் என்ற பொருளில் ஒன்று புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது என்றால், அவர் திருமாவை நாடுங்கள், அப்போதுதான் உங்கள் உரிமைகள் மீட்கப்படும், தேசத்தை பாதுகாக்க முடியும் என்கிற பொருளில் அந்த கோணத்தில் அதை பதிவு செய்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அதே போல ஐயா பி.வி. கரியமால் அவர்கள் குறித்து வரலாற்று ஆவணங்கள், இப்படி ஊடக வெளிச்சங்களுக்குள் சிக்காத ஆளுமைகள், சேட்டலைட் தொலைக்காட்சிகளில் பாராட்டப்படாத ஆளுமைகள், பொது தளங்களில் விவாதிக்கப்படாத ஏராளமான ஆளுமைகள் ஆங்காங்கே இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் தேடி பிடித்து, ஆட்களை அடையாளம் கண்டு தேடி பிடித்து இந்த மேடைக்கு கொண்டு வருவது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் இல்லை. அப்படி அவர்களை அடையாளம் கண்டு இங்கே கொண்டு வந்து இந்த மேடையிலே ஏற்றி அவர்கள் எழுதிய நூல்களை எல்லாம் இங்கே வெளியிட்டது இந்த விழாவின் சிறப்புகளுள் மிகவும் போற்றத்தக்க ஒன்றாக நான் பார்க்கிறேன். இந்த எழுத்தாளர்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். இந்த இளம் எழுத்தாளர்கள் இன்னும் நிறைய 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 எழுதி குவிக்க வேண்டும். மக்களுக்கு சமூகம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். படைப்புகள் எளிய மக்களுக்கான, விளிம்பு நிலை மக்களுக்கான, உழைக்கும் மக்களுக்கான படைப்புகளாக இவை உள்ளன. எவ்வளவோ எழுத்தாளர்கள் உண்டு. மனுஸ்மிருதியை எழுதியவரும் ஒரு எழுத்தாளர் தான். இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதியவரும் ஒரு எழுத்தாளர் தான். இந்திய அரசமைப்பு சட்டத்தை படைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். மனுஸ்மிருதியை படைத்தவர் மனு என்ற ஒருவர் இருந்ததாக சொல்லப்படுகிறவர். ஆக அவரும் ஒரு நூலை படைத்தார். அதுவும் இந்த சமூகத்தில் பலரால் ஏற்கப்பட்டிருக்கிறது, பாராட்டப்பட்டு வருகிறது, கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு நேர்மாறான சிந்தனைகளை கொண்ட கருத்தியலை, கோட்பாடுகளை உயர்த்தி பிடிக்கும் நூலை அல்லது ஒரு படைப்பை உருவாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அது சட்டம் என்று நாம் அழைக்கிறோம். ஆனால் அது ஒரு ஆய்வு நூல், ஒரு வரலாற்று நூல், ஒரு கோட்பாட்டு நூல். பல ஆயிரம் தலைமுறைகளாய் கெட்டித்தட்டி இறுகி கிடக்கும் சமூகத்தை குருதி சிந்தாமல் புரட்டி போடுகிற ஆற்றல் வாய்ந்த புரட்சிகர படைப்பு.
அவர் ஆயுதம் ஏந்த வேண்டும் என்று சொல்லவில்லை, படை கட்ட வேண்டும் என்று சொல்லவில்லை, பயிற்சி தர வேண்டும் என்று சொல்லவில்லை, பகைக்கு எதிராக யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை, குருதி சிந்த வேண்டும், உயிர் ஈகம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. இவை எதுவுமே செய்யாமல் ஒரு சமூகத்தை புரட்டி போட முடியும், புரட்சியை வென்றெடுக்க முடியும் என்கிற அளவுக்கான படைப்பை தருகிற ஆற்றல் வாய்ந்தவர், தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்றைக்கு இந்தியாவில் பெரும் விவாதங்களை எழுப்புகிற ஆற்றல் வாய்ந்த ஒரு படைப்பு இந்திய அரசமைப்பு சட்டம். ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளாக ஒடுக்கப்பட்டு கிடந்த உழைக்கிற மக்களை தலைநிமிர வைத்து அடிமை சகதிகளில் இருந்து மீட்கிற ஒரு மாபெரும் வித்தையை செய்து கொண்டிருப்பது அவரால் படைக்கப்பெற்ற அரசமைப்பு சட்டம். இது சாதாரணமான ஒன்றல்ல. ஆகவே எழுத்தாளர்கள் பல வகையில், பல கோணங்களில் பல சிந்தனைகளை முன்னிறுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். நம்முடைய மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு இந்த மேடைக்கு அழைத்து வரப்பட்டவர்கள், விளிம்பு நிலை மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்கள், எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்கள். ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால் இடதுசாரி சிந்தனையாளர்கள் இந்த மேடையில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தகைய சிந்தனையாளர்களின் படைப்புகள் மேலும் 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 வந்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தடுத்து வாசிக்கும் பழக்கத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். அத்தகைய தலைமுறையினரை உருவாக்க வேண்டும். ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இன்றைக்கு உலகமே கொண்டாடுகிறது என்றால், அவர் சிலபஸையும் தாண்டி படித்தவர். சில மணி நேரம் படித்தால் போதும் ஒரு டிகிரி வாங்கிவிட முடியும். சில மணி நேரம் படித்தால் போதும் ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றுவிட முடியும். சில மணி நேரங்கள் படித்தால் போதும் IAS போன்ற உயர் பதவிக்கு வந்துவிட முடியும் என்று கணக்கு போட்டு படித்தவர் அல்ல. இந்த உலகம் யாது, மானுடம் யாது, சமூகம் என்பது யாது, தத்துவம் என்பது என்ன, ஆன்மீகம் என்பது என்ன, பொருளாதாரம் என்பது என்ன, ஏன் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர், சமூக பிரிவினர், உழைக்கும் மக்கள் காலம் காலமாக ஒடுக்கப்படும் நிலை தொடர்கிறது? அவர்கள் மீது குறிப்பிட்ட சிலர் சிறுபான்மையினர் எப்படி ஆதிக்கம் செலுத்த முடிகிறது? அவர்களின் உழைப்பு தொடர்ந்து வெளிப்படையாக எப்படி சுரண்டப்படுகிறது, களவாடப்படுகிறது என்பதை பற்றியெல்லாம் ஆழமாக சிந்தித்து தேடி தேடி நூல் நிலையங்களாக அலைந்து அலைந்து பொழுதுபோக்க வேண்டும் என்று கருதாமல், தியேட்டருக்கு செல்ல வேண்டும் என்று எண்ணாமல், நண்பர்களோடு அரட்டை அடிக்க வேண்டும் என்று விரும்பாமல், தனக்கும் காதல் வரும் என்று காதலிக்க முயற்சிக்காமல், அதற்காக காலத்தை விரயமாக்காமல், நல்ல உணவை தேடி உணவகங்களை தேடி போய் வயிறு முட்டை சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் கருதாமல் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் படித்த பெருந்தகை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படி படித்ததால் தான், சிலபஸை தாண்டி படித்ததால் தான் இன்றைக்கு உலகமே அவரை படிக்கிறது. அவருடைய சிந்தனைகளை ஆழ உற்று கவனிக்கிறது. அதனால்தான் அவரால் அவ்வளவு எழுத முடிந்தது. இந்தியாவிலே ஒரு தலைவர் இவ்வளவு எழுத முடியுமா என்று ஒவ்வொருவரும் வியக்கத்தக்க அளவுக்கு வால்யூம் வால்யூமாக எழுதி குவித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஒரு கதை எழுதுவதற்கு எவ்வளவு போராட்டம், ஒரு கவிதை எழுதுவதற்கு எவ்வளவு நாட்கள் தேவைப்படுகின்றன, ஒரு புதினம் எழுதுவதற்கு எத்தனை மாதங்கள் அல்லது வருடங்கள் தேவைப்படுகின்றன, எழுத்தாளர்களை கேட்டால் தெரியும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பக்கங்களை எழுதி குவித்தார். வாழ்நாளில் பெரும்பாலான நேரங்களை எழுதுவதற்கும் படிப்பதற்குமே செலவிட்டார். அவருடைய சிந்தனைகள் முழுக்க வீதியில் கிடக்கிற மக்கள் குறித்துதான். அதனால்தான் வீதி என்று இந்த விருது வழங்கும் விழாவுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார் பேராசிரியர் காளீஸ்வரன். அவருடைய சிந்தனைகள் வீதியை பற்றித்தான், வீதியில் கிடக்கிற மக்களை பற்றித்தான், வீதியில் பேசப்படுகிற நம் வாழ்வியலை பற்றித்தான், வீதியில் நாதியற்று கிடக்கிற நமது எதிர்காலம் பற்றிதான்.
அப்படிப்பட்ட ஒரு மகத்தான படைப்பாளர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். மேடையிலே அமர்ந்திருக்கிற இந்த படைப்பாளர்கள் அந்த கோணத்தில் அவரது பார்வையில் இந்த சமூகத்தை உற்று நோக்கக்கூடியவர்களாகவும் எழுதக்கூடியவர்களாகவும் இருப்பதால் தான் இன்றைக்கு இந்த மேடையிலே ஏற முடிந்திருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அசாமிலிருந்து 3.5 நாட்கள் தொடர்வண்டியிலே பயணம் செய்து சென்னை வந்து நம்முடைய மேடையில் மிகச் சிறப்பான ஒரு மணி நேர நாடகத்தை நடத்தி காட்டியிருக்கிறார்கள் என்பதை தோழர்கள் இங்கே எடுத்துச் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த கலைஞர்கள் பழங்குடி சமூகங்களை சார்ந்தவர்கள். பழங்குடி மக்களின் வாழ்வும் இன்றைக்கு கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. அவர்களின் எதிர்காலம் இருள்மயமாகி வருகிறது. அந்த பழங்குடி மக்களுக்காகவும் நாம் சிந்திக்க வேண்டும். இலக்கியங்களை படைக்க வேண்டும். ஆய்வு நூல்களை படைக்க வேண்டும். அந்த பார்வையோடு உங்கள் பயணம் தொடர வேண்டும் என்பதை சொல்லி அனைத்து கலைஞர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.